உஞ்சன காளியம்மா அழைச்சனாயா கூப்பிட்டு அழைக்கையில உன் மாயனோட சன்னதியில உன் அண்ணனோட சன்னதியில உன்னை நிக்க வச்சு அமர வச்சு உன்னை கூப்பிட்டு அழைச்ச போது சக்தி கரகத்தில ஆயா நீ சாஞ்சாடி வர வேணும், கும்ப கரகத்தில ஆயா நீ குதிச்சாடி வர வேணும். கூப்பிட்டு அழைச்ச போது தேவாதி தேவர்களும் நீ ஒன்று கூடி தான் அழைச்சி ஊரு சபை கனக சபை ஐயா உத்தமைய வரும் முன்னு உன்னை கூப்பிட்டு அழைச்சனாயா ஆதியான காளிகாதேவி கூப்பிட்டு அழைச்ச போது எப்படி வருவாள்? உனக்கு சக்தி நல்லங்காயா ஒரு கரகம் ஐயா விளையாடி தாய ஓடி வரா ஐயா தாய கரகம் ஐயா கரகம் ஐயா விளையாடி ஆயா நீ மண்டியிட்டு கொக்கரிச்ச உனக்கு ஆட்டுக்கடாயிரம் அடி, நீ மண்டியிட்டு கொக்கரிச்ச காளியாதேவி கோழிக்கடாயிரம் அடி. ஆயா கோழி கடகாவருக்கு எனக்கு புறப்பட்ட காளின்னு சக்தி கரகத்தில ஆயா சாஞ்சாடும் பூங்கரத்தி வெள்ளி குறிக்கோளா நீ ஒக்கரிச்சு பஞ்சாங்கமோ உனக்கு வெள்ளி பொடி ஏறுவா ஆயா முன்னுதம்மா தோடு மேல யாகோர வீரபத்ர காளிகாதேவி உன் கோரப்பல்ல கண்டு விட்டா அந்த கோவினும் அஞ்சிடுவான், சிங்க பல்ல கண்டு விட்டா ஐயா ஸ்ரீராமனும் அஞ்சிடுவான். கபாலம் கையிலேந்தி கானகத்து கோயிலுன்னு கபாலத்தை கையிலேந்தி காவெடுக்க வந்தவளே ஆதியான காளி அம்மா கூப்பிட்டு அழைச்ச போது மும்மூரை மலவழிய ஐயா முப்புறமும் மலவழிய தேவகுலமும் நான் சிரிக்க ஐயா வந்த நேரம்னு ஆதியான காளியம்மா பம்பைக்கு பாட்டுக்காரி உடுக்குக்கு சொந்தக்காரி உலகமெல்லாம் பேர் படைச்ச ஆதியான உஞ்சன காளி அவர்கள் கூப்பிட்டு அழைச்சனம்மா நல்ல குழந்தை மேல விளையாடி வர வேணும். அந்த நல்ல குழந்தை மேல காலை வச்சு அழைச்ச போது ஐயா ஈஸ்வரி ஐயா சரணம் நல்ல
தள்ளி வரணும்.
வந்தனோ.
கொஞ்சம் முன்னாடி வா. ராஜேந்திரனா நேரா வைய.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி வா, இன்னும் கொஞ்சம் முன்னாடி வா.
எழுப்பி விடுங்க.